இன்று ஸ்ரீ சக்கரத்தின் முதல் ஆவரண ரகசியம் வெளிச்சத்திற்கு வர உள்ளது. தயார்தானா? ஸ்ரீ சக்கரம் இது வெறும் யாந்திரம் அல்ல, இது ஆத்ம பயணத்திற்கு ஒரு வழி. இதில் முதல் ஆவரணமாக இருக்கும் திரிலோக்கிய மோகன சக்கரம் 28 சக்தி யோகினிகளால் நிரம்பிய ஒரு மர்மமான அங்கம். இந்த ஆவரணத்தின் மனச்சுவர்கள் பீஜ மந்திரங்கள் அம் ஆம் சவ். இவ்வேச்சனையால் ஆத்ம சக்தி ஈர்க்கப்படும். ஒவ்வொரு யோகினியும் தனித்தனி சக்தி கொண்டது. மனதை சுத்தப்படுத்துவது, மாயையை உடைக்கும் வல்லமை, ஆத்மானுபவத்தை எளிமையாக்குவது. இந்த 28 யோகினிகள் ஒன்றிணைந்தாலே திரிலோக்கிய மோகன சக்கரம் முழு சக்தி வழங்குகிறது. பூஜை முறையில் முக்கியம் வெள்ளை, சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற பூக்களை அர்ப்பணிக்க வேண்டும். பூஜையின் போது பீஜ மந்திரங்களை மெல்ல சொல்லுங்கள், மனசாட்சி உண்டாகும். முத்திரை ஒரு சக்தி கனலாகும். சர்வாசக்ஷண மோகன முத்திரை எடுத்துக்கொள்ளுங்கள். மைய பிந்துவை நோக்கி உங்கள் ஆன்மாவை கவருங்கள். இதுவே சக்தியை ஒருங்கிணைக்கும். இந்த சாதனை நீண்டகால சத்கர்மத்தால் கிடைக்கும். அனிமதி சித்தி, பிராமிதி சித்தி, தசமுத்ரா சித்தி. இது சமாதி முதல் படியாக கருதப்படுகிறது. இப்பொழுது சிறிய வழிகாட்டியாக ஆழமாக மூச்சை எடுத்து மைய பிந்துவை கற்பனை பண்ணுங்கள். மெதுவாக அம் 3 முறை, ஆம் 3 முறை, சௌ 3 முறை. இது ஒரு ஆரம்ப பயிற்சி. தொடர்ந்து செய்பவர்களுக்கு ஆழமான பலன் தரும். இந்த ரகசியம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் மற்றும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். அடுத்த காணொளியில் அடுத்த ஆவரணத்தின் ஆழமான ரகசியம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நம.